வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக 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 வருகன வரவேற்கிறேன். 14/9/2025, 14/9/2025, 14/9/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணு மாடு முன்னும் இருக்குது. மீதி இதில் ரெண்டு மாடு இருக்குது. நாலு பல்லு கிடையாது. இது அட்வான்ஸ் போட்டார் ஒருத்தர். நான் மொதல் வீடியோ போட்டிருப்பார். அட்வான்ஸ் போட்டவர் ஃபோன் எடுக்கலை. அதனால் இது மறு சேல்ஸ் போட்டேன். 1000 ரூபா அட்வான்ஸ் போட்டு நான் ரெண்டு தடவை கூப்பிட்டு பார்த்தேனுங்க, எடுக்கல. நாலு பல்லு கெடேரி கறவை அதுக்கு உண்டான அளவுக்கு ஒரு 2.5 லிட்டர் வருதுங்க. நாட்டு மாட்டு பாலாட்டவே இருக்குது. இது காம்பு கறக்கிறதுக்கு குணம் நயா எல்லாம் இருக்குது. மாட்டு தீவன தண்ணி இப்போ அப்படியே அங்கட வந்து என்ன குடிக்குது. காலையில் ஒரு 2.15, சாயங்காலம் ஒரு ரெண்டாட்டம் வருது. கறக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. காம்பு நெடு காம்பு தமுறு அதுக்கு தகுந்த தமுறு. பெரிய கழட்டு மாடுகளாட்டெல்லாம் இருக்காது, பழசான மாடுகளாட்டெல்லாம் இருக்காது. இது எப்படிங்கன்னா நான் என்ன பண்ணுறேன், ரெண்டு மாட்டு தீவனத்தை முன்னாடி வச்சுக்கிறது கறக்கையில். அப்படி வச்சுட்டோம்னா நல்லா எண்ணெய் கொஞ்சம் கொஞ்ச நாள் எங்கிட்டுமே அசையாது. ரெண்டு விளக்கெண்ணெய் மட்டும் தொடச்சி கறக்கணும். நாலு பல்லு கெடேரி கம்மியான ரேட்டு. அவருக்கு என்ன ரேட்டு கொடுத்துன்னே சொல்லிடுறேன். 20,000 ரூபாய்க்கு தான் அவருக்கு, 20,000 ரூபாய்க்கு தான் அந்த மாடு கொடுத்து அவருக்கு. உங்களுக்கு வேணும்னாலும் தர்றேன். நாலு பல்லு கெடேரி 20,000 ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா அன்னாடு 1000 ரூபா குறைக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். மொதல் போட்டிருந்த விலைகள்லாம் வேறு. இப்போ ஒரு 24,000 கொடுங்க. காரி சட்டை ஈத்து ஒரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்து இருக்குது. கறவை இப்போ ஒரு 2 2.5 வருதுங்க. என்னமோ வீடு செலவு பண்ணி கறந்துக்குங்க. 24,000 கொடுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காமலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 9080394522. பக்குவம் பண்ண அந்த கிடேரி மாடெல்லாம் நல்லா கறக்கு. இப்போ பக்குவம் பண்ணுறதுக்கு என்கிட்ட வந்து காலையில் ரெண்டு மாட்டு தீவனம் தண்ணி போட்டு கட்டி வைக்கிறதுங்க. மறுக்கா ஒரு சுட்டு புல் வச்சோம்னா மறுக்கா சாயங்காலம் ரெண்டு மாட்டு தீவனம் தண்ணி வைக்கிறதோட சரி. அதனால் பார்த்தீங்கன்னா கறவை பக்குவம் பண்ணால் கூடும். 24 ரூபாய்க்கு தாரேன். இது அவருக்கு 20,000 ரூபாய்க்கு தான் கொடுத்தேன். நாலு பல் கெடேரி கன்று குட்டி சுழி சுத்தமான கன்று வாங்கணும்னா 25,000 ரூபா பணம் வரும். நான் கறவையோடு தர்றேன். சினையாக ரெண்டுமே இருந்தாலும் இருக்கட்டு. ஆனால் உறுதியான சினைக்கு நான் சொல்லித்தரல. ரெண்டு கை கறவை கொண்டு போய் கறங்க. அடுத்து ஒரு கன்று மாடு இப்போ தான் இறக்குனேன். இந்த அக்கா இருட்டாயிடுச்சு இந்த வீடியோ எடுக்கல பார்த்தீங்கன்னா. இது அக்காலையும் நான் தான் விற்றேன். இதே போல தான் இருக்குது. உங்களுக்கு கன்று காளைக்கன்று, பால் அளவு மாடு, சின்ன மாடுங்க. பால் சர்வசாதாரணமாக ஒரு 2 2.5 அந்த மாதிரி வரும். கன்று காலங்கன்று, கன்று விடாமல் கறந்துக்கு ட்ரை பண்ணாலும் பண்ணிக்கலாம். அளவு மாடு தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே பெரிய ஆச்சரியப்படணும். 19,000 இந்த கன்று மாடு 19,000. யாருமே வந்து தமிழ்நாடு சுற்றி கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு கொடுக்குறேன் நான். 19,000த்துக்கு கொண்டு போய் நீங்கள் நல்ல முறையாக கறக்கலாம். யாருக்கு அமையுதுன்னு தெரியல. ஆனால் மனசாட்சி கேட்க இது வரைக்கும் நான் ஒருத்தர்ட்ட பேசலை.
நீங்கள் அது கம்மியாக போட்டு அடித்து பண்ணால் பண்ண முடியாது. அதனால தான் நான் ரேட்டு 19,000த்துக்கு கன்று மாடு தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. விலை கம்மினாலும் ரெண்டாம் நீத்து கிடையாது. நீங்கள் சீக்கு இருக்குது, அது இருக்குது, இது இருக்கும்னால நினைக்க வேண்டாம். ஏன்னா காலம் போகிற ஒருத்தருக்கு மாடு கொடுத்தா அவங்க ஃபோன் எடுக்கணும், பேசணும், அதை தொழில் கருத்தாக 19,000த்துக்கு கன்று மாடு தரேன். எங்கேயுமே நம்ம தமிழ்நாட்டு லெவலில் 19,000 ரூபாய்க்கு கன்று மாடு கிடைக்காது. கொண்டு போய் கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. 3 மாடு விற்பனை போட்டுருக்கிற. எந்த மாடு வேணாலும் கொண்டு போய் தாராளமாக கறங்க. உங்களுக்கு எல்லாம் பக்குவமான கெடேரி. இன்றைக்கி ஒரு 4 மாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்குறேன் எப்படி என்ன வேணும் பார்க்குறேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ போடுறேன். எந்த மாடு வேணாலும் கொண்டு போய் கறங்க. என்னோடய ஃபோன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எடுத்து பேசிடுறேன். நன்றி, வணக்கம்.